அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய பனிரெண்டாவது மாதம் அப்படின்னு சொன்னால் டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதத்தில் முக்கிய கிரகங்களினுடைய மாற்றம் நிகழப்பெறப்போகிறது. இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெளிப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய அமைப்பானது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நடக்கவிருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள்ல சாதகமான ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய வகையில அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியானது பல வகைகளில் யோகத்தை தரக்கூடிய வகையில கன்னி ராசியினருக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பினை நல்கக்கூடிய வகையில இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையப்பெறலாம். அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும் இல்லை வேறு ஏதேனும் முயற்சிகளாகட்டும் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நீங்கள் நன்மைகளை அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அனைத்து விதமான கஷ்ட நஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புத காலத்தின் தொடக்கமாக இக்காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்களை நவ கிரகங்கள் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். சில கிரகங்கள் பாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட கிரகங்கள் சுப கிரகங்களினுடைய அமைப்பு நிலையானது உங்களுக்கு அனைத்தையும் நன்மையாக்கவே செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலத்தை நவக்கிரகங்கள் அளிக்கப்பெற போகிறது. அதிலும் இந்த காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய ஒவ்வொரு நகர்வும் உங்களுக்கு முக்கியமானதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த கால வாழ்க்கையினுடைய கசப்பான நிகழ்வுகள் அனைத்துமே மறைந்து உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி பெரும் மூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த காலம் இருக்கப்பெறப்போகிறது. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கப்பெறலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே போல திடீர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். இரவு நேர பயணங்களாகட்டும், இல்லை தூரமான பயணங்கள், இது வந்து உங்களுடைய உத்தியோகம் சார்ந்ததாகவும் இருக்கலாம், இல்லை குடும்பம் சார்ந்ததாகவும் இருக்கலாம். இருப்பினும் பயணங்களின் போது தங்களுடைய உடைமைகள் மீது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. திட்டமிட்டு பயணங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத நஷ்டங்களையும் அலைச்சல்களையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தில் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலங்க. மாணவர்களுக்கு இது நாள் வரைக்கும் தொய்வு நிலை, மந்த நிலை, சோம்பேறித்தனம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாட்டி எடுத்திருக்கோம். படிப்பில் ஒரு நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே மாறி வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். மந்தமான இருந்து சுறுசுறுப்பாக மாறக்கூடிய நிலைகள் உருவாகும். இவ்வாறாக மாறி மாறி தங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை வந்து நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய வகையில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறதுங்க. அது குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், இல்லை ச சக பணியாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல உறவாகட்டும், இல்லாட்டினா உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணியிடமாகட்டும், இப்படி எல்லா விஷயத்துலையுமே கடந்து வந்த காலங்களில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சிக்கல், பிரச்சனை, தடைகள், தாமதங்கள் இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே இனி வர காலத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் சிறு சிறு விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம், பிரச்சனைகளை சமாளித்திடக்கூடிய சக்தி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். செய்து வரக்கூடிய தொழிலில் மிகுந்த கவனமாக இருக்கிறதும், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்றதும் ரொம்ப நல்லது. வீண் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரலாம். அவசர முடிவுகள், ஆவேச செயல்பாடுகள் அனைத்தையும் குறைத்து கொள்ளுங்க. வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுறதுனால நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மாணவர்கள் படிப்பின் மீது அக்கறை கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். புதிய முயற்சிகளை விட வழக்கமான வேலைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்களினுடைய சஞ்சார நிலைகளும் சற்று எதிர்மறையாகவும் இருக்கிறதுனால இந்த காலம் ஒவ்வொன்றிலும் நீங்க நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம செயல்படுறதும், எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு தடாலடி வேலைகள் எதுவும் இந்த காலகட்டத்துல செய்ய வேண்டாம். அதே போல உடல் நிலையில ஏதேனும் பிரச்சனைகள் உண்டாகலாம். பரம்பரை நோய்கள் வெளிப்படுத்தலாம். உடல் நலன்ல எப்போதுமே கவனமாக இருப்பது அவசியம். வரவு செலவுகள்லையும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்றதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுறதும் நல்லது. முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறதுனால சங்கடங்கள் இல்லாமல் போகும். கடன் வாங்குவது, கொடுப்பது போன்றவற்றையும் இந்த காலகட்டத்துல தள்ளி வைக்கிறது நல்லது. பிள்ளைகள் நலன்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய சக்தியினை உங்களுக்கு கடவுள் எப்பொழுதுமே கொடுப்பார். அதனால பெரிய அளவுல கவலை கொள்ளவும் தேவையில்லை. அதன் பிறகு உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு கட்டுக்குள் நீங்க வைத்துக் கொள்வது அவசியம். மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட பாருங்க. சுய ஜாதகத்துல தசாபுத்தி சாதகமாக இருந்தா நற்பலன்கள் கூடுதலாகவே இக்காலகட்டத்துல கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் அதிக அளவுல இருக்கு. அதே மாதிரி உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் குழப்பம் இருந்து கொண்டு தான் இருக்கும். தெளிவாக செயல்பட முடியாத அளவிற்கு உங்களுடைய சூழ்நிலையும் உடல்நிலையும் அமையப்பெறலாம். அதே போல ஒரு வகையில உங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இக்காலகட்டத்திலையும் ஏற்படுத்த செய்வார்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர் விஷயத்துல மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல வேலையில மட்டும் கவனமாக இருப்பது நல்லது.
வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக நன்றாக யோசித்து அதன் பிறகு முதலீட்டை மேற்கொள்ள வேண்டும். தொழிலாளர்கள் தங்களுடைய பணியில கவனமாக இருக்கிறது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த நேரத்துல உங்களுக்கு மிகவும் அவசியங்க. உடன் பணி புரிபவர்களையும் பிறரையும் அனுசரித்து செல்வதால சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். யாரிடமும் கோபத்தையோ பிரச்சனைகளையோ இந்த நேரத்துல கொண்டு செல்ல வேண்டாம். வழக்கமான வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்தி வருவது நன்மையை பயக்கும். பிள்ளைகள் மீது அக்கறை கொள்வதும் அவர்களை உங்கள் கண்காணிப்பிற்குள்ள வைத்துக் கொள்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் ஆசிரியர்கள் அறிவுரைகளை இப்போதுல இருந்தே பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம எந்த ஒரு வேலையிலையுமே ஈடுபட வேண்டாம். அதே நேரத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே ஓரளவிற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்க பெறும்.